இன்றைய நேர்காணலில் ஊடகவியலாளர் opinion tamil yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு உட்பட பன்னெண்டு மாநிலங்கள்லயும் எஸ்ஐஆர் அப்படிங்கிற தீவிர திருத்த சட்டம் அப்படிங்கிறது அமலாயிட்டு அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியா நேத்து முழுக்க பார்க்கும்போது எஸ்ஐஆர் படிவத்துல பதிமூணாவது டாக்குமெண்டா வந்துட்டு பீகார்ல மேற்கொண்ட எஸ்ஐஆர்ல உங்க பெயர் வந்து இடம்பெற்றிருந்தால் அந்த பட்டியலை வந்து கொடுங்க, அந்த பட்டியலோட நகலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இத வந்துட்டு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி பல பேர் சுட்டி காட்டுறாங்க, அச்சத்தை வெளிப்படுத்துறாங்க. பீகார் வாக்காளர்களை இங்க சேர்த்ததுக்கான வழிமுறைகள் அங்க ஏற்படுத்தப்படுதா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்? உண்மையாலுமே அந்த ஆபத்து சூழ்ந்து இருக்குதா, இல்ல அங்க நீக்கப்பட்டவர்கள் இங்க புதுசா சேர்றதுக்கான வாய்ப்பு அது உண்டாகுது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாமா?
ஒரு ஓட்டர் ஐடி ஒரு வாக்காளராக நம்ம மாறணும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் தேவை. ஒண்ணு, நாம இந்திய குடிமகனாக இருக்கணும். ரெண்டாவது, நம்மளுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியா இருக்கணும். மூன்றாவது விஷயம் ஆர்டினரி ரெசிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் இந்த மாநிலத்தை சேர்ந்து, இந்த மாவட்டத்தை சேர்ந்த, இந்த தொகுதியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி நாம ப்ரூஃப் ஒண்ணு நம்ம கையில இருக்கணும். இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு ஓட்டர் ஐடி அப்படின்றது கிடைக்கும். ஆனா இப்போ இந்த பதிமூன்றாவது ஆவணமாக ஒரு ஆவணம் சேர்த்திருக்காங்க தெரியுமா? பீகாருடைய எஸ்ஐஆர் உடைய அந்த டாக்குமெண்ட், அந்த வாக்காளர் பட்டியல் இருந்தாலே போதும், நீங்க வாக்காளராக சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி. அது முழுக்க முழுக்க இதுவரை இந்தியா சுதந்திரம் பெற்றதுல இருந்து ஓட்டர் ஐடி கொடுத்த அந்த நடைமுறையில இருந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களோ அதையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கும் விதமாக தான் இந்த ஆவணத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆவணம் குறித்த சந்தேகத்தை இப்ப நாம எழுப்பல, நேற்றைக்கோ இன்றைக்கோ இது உருவாகல. முப்பத்தி ஒண்ணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே திமுக இதை கேள்வியாக எழுப்பி இருக்கிறாங்க. ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட் ஆவதற்கு முன்பே அந்த ஃபார்மை வந்துட்டு இதுல என்ன இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கே, இது எப்படி நம்ம புரிந்து கொள்வது, இதை எதற்காக இந்த தமிழ்நாட்டுல சேர்த்திருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் கேட்டிருக்கிறாங்க, மாநில தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் அவர்களுக்கும் கேட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் பதில் இல்லாதனாலதான் இன்னைக்கு கூட திமுகவுடைய சட்டப்பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய nr elango அவர்கள் மீண்டும் இதை வந்து கேள்வியை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாரு இன்னைக்கு ஊடகத்திற்கு முன்பு. அப்போ கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு நாட்களுக்கு பிறகும் கூட இது குறித்த விளக்கத்தை தேர்தல் ஆணையம் மறைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது சாட்சி. அப்ப இது எப்ப பொதுமக்கள் கிட்ட பிளாஷ் ஆகுது அப்படின்னா, நேற்றைக்கு ஆஹ் தாம்பரம், ஆஹ் பல்லாவரம், குரோம்பேட்டா போகிற பகுதியில வந்து ஃபார்மை விநியோகம் பண்ணும் போது அந்த ஃபார்மை மக்கள் பார்த்து அதுல மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறாங்க. என்ன இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கேட்கறீங்களே, நாங்க எப்படி பீகாரில் நடந்த எஸ்ஐஆர் போய் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா அதை கவரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கவரேஜ்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு பிஎல்ஓ அதிகாரி கிட்ட கேட்கிறாங்க, என்னங்க பதிமூன்றாவது ஆவணமாக பீகார் எஸ்ஐஆர் இருக்கே, இது குறித்து உங்களுக்கு தெரியுமா, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களுக்கு இது பத்தி தெரியவே தெரியாது, எங்களுக்கு தேர்தல் ஆணையம் ட்ரைனிங் செஷன் பயிற்சி கொடுக்கும் போதும் கூட இதை பற்றி எங்களுக்கு சொல்லவே இல்லை, ஒருவேளை பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்குமோ, ஒருவேளை பிற மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த எஸ்ஐஆரை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணதுனால அப்படியே வந்து இவங்க பீகார்னு போட்டாங்களோ அப்படின்ற சந்தேகத்தை அவர் எழுப்புறார்.
ம்.
அப்ப அவர் எழுப்பக்கூடிய அந்த பிரிண்டிங் மிஸ்டேக் அப்படின்ற சந்தேகத்தை இங்க நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருந்தா இந்திய தேர்தல் ஆணையமும் சரி, இங்க இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையரும் சரி, உடனே அது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லவே இல்லை. அது போக பீகாரில் நடந்த எஸ்ஐஆர் இங்கே வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்காக போட வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா நாம பீகார் எஸ்ஐஆர் கொடுக்கவே தேவையில்லை. அப்போ பிரிண்டிங் மிஸ்டேக்காகவும் அது வருவதற்கான வாய்ப்பும் இல்லை, டிரான்ஸ்லேட் பண்ணதுலையும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ பிஎல்ஓ அதிகாரிகளுக்கும் இது தெரியல, தேர்தல் ஆணையம் கள்ள மௌனம் காட்டுது. அப்ப என்னதான் நடந்திருக்கு, எதற்காக இந்த பதிமூன்றாவது ஆவணம் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்றத ஆய்வு பண்ணி பார்த்தோம்.
ம்.
முதல்ல அந்த பதிமூன்றாவது ஆவணம் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியலின் பிரதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதை எளிமையா மக்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, அந்த பதிமூன்று ஆவணங்களும் எப்போ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது அப்படின்னா, இப்போ நாம எல்லாமே நம்மளுடைய பெற்றோர்களோ நாமளோ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த எஸ்ஐஆர்ல வந்து நம்ம பேர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணி கொடுத்துருவோம், நம்ம பேர் அப்படியே வந்துரும்.
ம்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்பு பிறந்தவர்கள் அவர்கள் அவர்களுடைய பெற்றோர் ஒருவருடைய இந்த பதிமூன்று ஆவணத்தில் ஏதோ ஒன்றை கொடுக்கணும். அதே போல ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறந்த பின்பு பிறந்தவர்கள் அவர்கள் அவர்களுடைய பெற்றோர் இருவர்களுடைய அந்த பதிமூன்று ஆவணத்தில் ஏதோ ஒன்றை கொடுக்கணும். அப்ப நமக்கு, நாம தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நமக்கு பதிமூன்று ஆவணங்கள்ல ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும்னா என்னென்ன சொல்றாங்க அதுல? Birth certificate, passport, educational certificate, மாநில அதிகாரிகளால் கொடுக்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்று, ஓபிசி எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட், இதெல்லாம் நாம ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும். பெற்றோருக்கு பெர்த் சர்டிபிகேட் இருக்காது, பாஸ்போர்ட் இருக்காது, அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நாம இதை காட்டி நான் ஆர்டினரி ரெசிடென்ட் தான், இந்த தொகுதியில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும்ல. ஆதார் அட்டை கூட ஏத்துக்கிற மாட்டாங்க. ஆனா பாருங்க, பீகாரிகளுக்கு அவங்க அவங்களுடைய பெர்த் சர்டிபிகேட்டை காட்ட தேவையில்ல, அவங்க ஜாதி சான்றிதழை காட்ட தேவையில்ல, நிரந்தர இருப்பிட சான்றிதழ் மாநில அதிகாரிகிட்ட கூட வாங்க தேவையில்ல, ஓபிசி எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட் வாங்க தேவையில்ல.
ம், ம்.
என்ன காட்டலாம்? பீகார் எஸ்ஐஆர் நடத்துனாங்கல்ல, அந்த வாக்காளர் பட்டியல்ல என்னுடைய பெயர் இருக்கு, என்னுடைய அப்பா பெயர் இருக்கு, என்னைய நீ சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி சேரலாம். எவ்வளவு பெரிய மோசம்.
ஆனா இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் பீகார்ல வந்து எஸ்ஐஆர்ல வந்து அவங்க பதிவு பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க ஆவணமா காட்டியிருப்பாங்கல்ல.
அதுதான் இங்க பிரச்சனையே. பீகாருடைய எஸ்ஐஆர்ல அறுபத்தாறு லட்சம் பேர் நீக்கினதா சொன்னாங்கல்ல, அறுபத்தாறு லட்சம் பேர் நீக்கினதுல முப்பது லட்சம் பேர் இடம்பெயர்ந்துட்டாங்க.
ம். ம்.
ம்.
பீகாரை விட்டு வேறு மாநிலத்துல அந்த மாநிலத்துடைய ஆர்டினரி ரெசிடென்டாக மாறிட்டாங்க, அந்த தொகுதியுடைய ஆளாக மாறிட்டாங்க அப்படின்றக்காக முப்பது லட்சம் பேரை நீக்கினதாக சொன்னாங்க. அந்த முப்பது லட்சம் பேர் யார் யாருன்ற பட்டியலை காட்ட சொன்னதுக்கு காட்டல. அப்ப அந்த வெளியேற்றப்பட்ட மக்கள் அவங்க தமிழ்நாட்டிலேயே குடியேறி இருக்கலாம். இது அவங்களுக்கு மட்டுமல்ல பிரச்சனை என்பது, இப்போ பீகாரை விட்டு அவன் தமிழ்நாட்டுல வந்திருப்பான், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருப்பான்.
ம்.
பீகாருக்கு போய் எஸ்ஐஆருக்கு அந்த டாக்குமெண்ட்டை காட்டாதவனா கூட இருப்பான். ஆனா இங்க நான் தமிழ்நாட்டுல வந்து இருக்கேன் அப்படின்றதுக்கு பெர்த் சர்டிபிகேட்ல இருந்து எதுவுமே காட்டாம அவனுடைய தந்தையின் பெயர், என்னுடைய தந்தை பெயர், என்னோட தாயின் பெயர் பீகார் எஸ்ஐஆர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் காட்டினாவே அவன் இங்க சேரலாம்.
ம். ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, இதான் ரொம்ப கொடுமையானது.
ஓகே.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, பீகார்ல எஸ்ஐஆர்ல டாக்குமெண்ட் எல்லாம் போய் கொடுத்துறான். இங்க இருக்கிறவன் தமிழ்நாட்டுல வேலை பார்க்கறவன் அவன் போய் என்ன பண்றான்னா, பீகாருக்கு போய் தேவையான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி எஸ்ஐஆர்ல தன்னுடைய பெயர் வருவதை உறுதிப்படுத்திட்டார். நவம்பர் மாதம் இப்ப நிதிஷ்குமார் வெற்றி பெற்றிருந்தார்ல, அவருக்கு ஓட்டு போட்ட ஒருவர் ஓட்டே போட்டுட்டார். பீகார்ல வந்து எஸ்ஐஆர் வந்து ஓட்டு போட்டுட்டாரு. அவரும் கூட தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு, நான் வந்து பீகார் எஸ்ஐஆர்ல என் பெயர் இருக்கு, தமிழ்நாட்டுல நான் இந்த அட்ரஸ்ல வாடகை குடியிருக்கேன், என் பேரை வந்து சேர்த்துக்கங்கன்னு சொன்னா சேர்த்துக்கிடுவாங்க. எவ்வளவு பெரிய கொடூரம் பாருங்க.
ஓகே.
எப்படி நம்ம சென்ற ஒரு நேர்காணல் நம்ம பேசணும், டெல்லியில ஓட்டு போட்டவன் எப்படா பீகார்ல வந்து ஓட்டு போட்டிருக்கான்?
ம்.
டெல்லியில அவன் பல்கலைக்கழக பேராசிரியர் பதவியை ராஜினாமா பண்ணவே இல்லை, ஆர்டினரி ரெசிடென்டாகவே இல்ல. செக்ஷன் பத்தொன்பது பார் ரெண்டு என்ன சொல்லுது? ஒருத்தர் அந்த மாநிலத்துடைய ஆறு ஆர்டினரி ரெசிடென்டாக இருந்தா அவர் தன்னுடைய பூர்வீக மாநிலத்துல வாக்காளராக மாற முடியாதுன்னு சொல்லுது. அப்போ ஒருத்தர் டெல்லியில ஆர்டினரி ரெசிடென்டாக இருந்து கொண்டே பீகாருக்கு ஓட்ட மாத்தினா இப்ப அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? தமிழ்நாட்டுல ஒரு இடத்த வாடகைக்கு வீட்டுல எடுத்து தங்கிட்டு இல்ல ஒரு இடத்துல ஏதாவது வேலை பாக்குற மாதிரி காமிச்சிட்டு தமிழ்நாட்டிலையும் வாக்காளராக மாற முடியும்.
ம்.
எப்படி பீகார்ல ஓட்டு போட்டவன் எஸ்ஐஆர்ல வந்தவன் தமிழ்நாட்டிலையும் வாக்காளராக மாறுவான். பீகாருக்கு போய் ஃபார்மே கொடுக்காம தமிழ்நாட்டுல இங்க இருக்காங்கல்ல அவனும் இந்த எஸ்ஐஆர் அவன் பெற்றோர்கள் இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சேரலாம்.
இதுக்கு சட்ட ரீதியா சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்குது சார்? இப்போ வந்து பீகார்ல ஓட்டு போறாருன்னா அடுத்து நம்ம ஏப்ரல் நடக்க போற எலெக்ஷன்லயும் ஓட்டு போறாருன்னா அதுக்கு இடைப்பட்ட காலமே ஆறு மாசம் தான். ஆறு மாசத்துக்குள்ள ரெண்டு மாநிலத்துக்கு நான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறதுக்கு தேர்தல் ஆணைய விதிகள்ல ஏதாவது சட்ட விதிகள் இருக்குதா? கான்ஸ்டியூஷன் அதை அனுமதிக்குதா?
அதாவது இதற்கு சாட்சியாக டெல்லி தேர்தல் எப்ப நடந்துச்சு? பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லி தேர்தல் நடந்துச்சு. அதுல ஓட்டு போட்டவர் தான் ஏழு மாதம் கழித்து நடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த பீகார்ல ஓட்டு போட்டார். ஒருவர் இருவர் அல்ல, முகமறிந்தவர்கள், பாஜகவுடைய ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர்கள், பாஜகவுடைய பஞ்சாயத்து தலைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அத்தனை பேருமே ஏழு மாதத்துக்குள்ள தங்களுடைய ஓட்டர் ஐடியை டெல்லியிலிருந்து பீகாருக்கு மாத்தி இருக்கிறாங்க. அவர்களாவது பீகார் எஸ்ஐஆரில் கேட்கப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் கொடுக்கணும்.
ம்.
பதிமூன்று ஆவணத்துல ஏதாவது ஒரு ஆவணத்தை காட்டி நான் பீகார் ரெசிடென்ட்னு சொல்லி காட்டணும்.
ம், ம்.
இங்க அதுவுமே தேவையில்லை. பீகார்ல எஸ்ஐஆர்ல என் பேர் வந்துருச்சு, அவ்வளவுதான் முடிச்சு. ஒரு போட்டோ, அந்த பீகார்ல இருக்க அந்த காப்பி, அவன் வந்து இங்க வாக்காளராக மாற முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் இப்ப இருக்கு. ஏன் இந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இது குறித்து விளக்கம் கொடுக்க மாட்டாங்க?
ம்.
அப்போ கள்ள மௌனம் காட்பதற்கான பின்னணி என்ன? அப்ப இதை முன்பே சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை ஆயிரும், மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் எஸ்ஐஆர்ல வெடிச்சிரும் என்ற காரணத்திற்காக தான் அமைதியாக இதை வச்சிருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. பிஎல்ஓக்கும் தெரியல, பிஎல்ஓக்கு பயிற்சியும் கொடுக்கல, தலைமை தேர்தல் ஆணையமும் வாயை திறக்க மாட்டேங்குது அப்படின்னா இவர்களின் கள்ள மௌனம் தான் நமக்கு சந்தேகத்தை வர வைக்கிறது. அதாவது இப்போ நாம இப்ப இந்த ஃபார்ம் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல என் பேர் இருக்கு, இல்ல என் பேர் இல்ல என்னோட பெற்றோர் பேர் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்றோம். டிசம்பர் நாலுக்குள்ள அந்த ஃபார்ம் கொடுத்துருவோம். டிசம்பர் ஒன்பதுல வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகும். அதுல நம்ம பேர் இல்லைனாதான் நாம வந்துட்டு பதிமூன்றுல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ இந்த பீகாரிகள் எப்படி இதுல உள்ள வர போறாங்க அப்படின்னா இந்த டிசம்பர் ஒன்பதுக்கு பின்புதான் வருவாங்க. இப்ப அவங்க வந்து கொடுக்க முடியாது.
ம், ம்.
இப்போ வந்து அந்த ஆவணங்கள் அவங்க இது பண்ண முடியாது. அவங்க ஃபார்ம் சிக்ஸ பயன்படுத்துவாங்க. புதிய வாக்காளராக ஃபார்ம் சிக்ஸ பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து இங்க இருக்கேன், என் ஓட்டு பீகார்ல கிடையாது, ஆனா எங்க அப்பாவோட ஓட்டு பீகார்ல எஸ்ஐஆர்லயே வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மகனும் சேரலாம்.
ம்.
அந்த பீகார்ல எஸ்ஐஆர்ல என் பேர் இருக்கு, நான் ஓட்டு போட்டேன், எனக்கு இங்க ஓட்ட மாத்துங்க, என் மகனோட வந்துட்டேன்னு சொல்லி அவரும் மாறணும். அப்ப ஒட்டுமொத்த குடும்பமுமே பீகார்ல ஓட்டு போட்டு போட்டா ஒட்டுமொத்த குடும்பம் இங்க ஓட்டு போடலாம். நாங்க பீகார்ல ஏழு புள்ளி நாலு ரெண்டு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதுலயே மூன்று லட்சம் பேர் சேர்த்திருக்காங்க, ஏழு புள்ளி நாலு அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி மொத்தம் உள்ள வாக்காளர்கள் காட்டுறாங்க. அப்ப அதுல ஏற்கனவே முப்பத்தஞ்சு லட்சம் பேர் கழிச்சிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் எல்லா மாநிலத்திலும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கழிச்சிருக்கும் போது கூடுதலாக ஏழு புள்ளி நாலு அஞ்சு லட்சம் வாக்காளர்களையும் ஒரு பல வாக்காளர்கள் தமிழ்நாடு நோக்கி வரலாம்.
ம்.
பிஜேபி கொண்டு வரும். கொண்டு வந்து இங்க நீங்க வாக்காளரா சேர்ந்துக்க, டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஃபார்ம் சிக்ஸை காட்டி பீகார் எஸ்ஐஆர் காட்டி நீ வாக்காளரா சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்களே கொண்டு வரும், பொதுமக்கள் கொண்டு வராது.
ம்.
பொதுமக்களுக்கு இதான் வேலையா? அவன் பிஜேபி சொல்றான் அப்படின்றக்கா காசு வாங்கிட்டோ நான் வாக்காளரா மாற போறேன்னா மாற மாட்டான். பிஜேபி தன்னுடைய உறுப்பினர்கள் தன்னுடைய நிர்வாகிகளை தமிழ்நாட்டுக்கு இதற்காகவே அனுப்பி ஃபார்ம் சிக்ஸின் மூலமாக எஸ்ஐஆர்ல இவங்க சேருவாங்க. அப்போ நான் என்ன கேட்கிறேன், இது ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் சேருவாங்கன்னு சொல்றேன்? அதுக்கு ஆதாரம் என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த பதிமூன்றாவது ஆவணம் என்பது எல்லா மாநிலத்துக்குமே இருக்கு. அதாவது ஒன்பது மாநிலங்கள் இப்ப நடத்துறாங்க, எஸ்ஐஆர் நடத்துறாங்க, மூன்று யூனியன் பிரதேசத்துல நடத்துறாங்க.
ம், ம்.
இவங்களுக்குமே அந்த பதிமூன்றாவது பீகார் எஸ்ஐஆர் இருக்குன்றாங்க. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, அங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய பீகாரிகளும் அந்த மாநிலத்துல சேருவாங்கன்றாங்க.
ம்.
ஆனா அந்த மாநில பட்டியல் நீங்க எடுத்து பாருங்களேன், அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசத்தை சொல்றேன், அதுல எல்லாம் பீகாரிகளுக்கு வாய்ப்பு இல்லை. புதுச்சேரி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
லட்சத்தீவு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு வந்துருவோம். அந்த மாநிலத்துல அந்த மாநிலத்துக்காரனே வெளி மாநிலத்துக்கு வந்துட்டு இருக்கான், அங்க போவதற்கு வாய்ப்பு இல்லை. கோவா போவதற்கு வாய்ப்பு இருக்கு, குஜராத் போவதற்கு வாய்ப்பு இருக்கு, மத்திய பிரதேசம் வாய்ப்பு இல்லை, ராஜஸ்தான் வாய்ப்பு இல்லை, உத்தரப்பிரதேசம் வாய்ப்பு இல்லை, வெஸ்ட் பெங்கால் வாய்ப்பு இல்லை, தமிழ்நாடு வாய்ப்பு இருக்கு, கேரளா வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா தமிழ்நாட்டை காட்டிலும் கேரளாவில கம்மி. ஏன்னா அங்க தொழிற்சாலைகள் என்பது குறைவு. அங்க வந்து தொழில் தொழிலாளியாக, அதுவும் தொழில்முறை தொழிலாளியாக அங்க போவதற்கான வாய்ப்பு என்பது குறைவு. அப்படின்றதுனால கோவா, புதுச்சேரி, அதே போல தமிழ்நாடு, குஜராத் இந்த மாநிலங்கள்ல தான் பீகாரிகள் அங்க அதிகமாக வாக்காளர்களாக சேர முடியும். இப்ப இந்த மாநிலங்கள்ல அதிகமான பீகாரிகள் போகக்கூடிய மாநிலமாக எது இருக்குன்னா தமிழ்நாடு மட்டும்தான். குஜராத் அல்லது தமிழ்நாடு தான்.
ஓகே.
குஜராத்தை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. நாம நாம இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். தமிழ்நாட்டில் பீகார்ல ஓட்டு போட்டவனே இங்க மறுபடியும் வந்து சேருவான், ஓட்டு போடாதவனும் அவங்க அப்பாவோட எஸ்ஐஆர் காமிச்சு சேருவான் அப்படின்னா எத்தனை பேர் அப்படி சேர்க்க போறீங்க? அப்ப இதுல கூட நீங்க ஒரு கேள்வி எழுப்பலாம், பீகாரிகள் மட்டும்தான் சேர்க்க போறாங்களா, அப்ப பிற மாநிலத்தவர்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
பிற மாநிலத்தவர்களும் சேர்வதற்கு ஏற்கனவே வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு இங்க தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அவங்க இங்க தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா அதன் பின்பு ராஜஸ்தான்ல இருந்தோ குஜராத்ல இருந்தோ உத்தரப்பிரதேசத்துல இருந்தோ தமிழ்நாட்டுக்கு குடியேறியிருந்தாங்க அப்படின்னா அவங்க தேர்தல் பிஎல்ஓ அதிகாரி கிட்ட போயிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ராஜஸ்தானில் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர்ல என் பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆவணத்தை காட்டினாலே போதும், தமிழ்நாட்டுல ரெசிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஆவணத்தை, பதிமூன்று ஆவணம் சொன்னல, பெர்த் சர்டிபிகேட்டு, அதே போல பாஸ்போர்ட்டு, இதை காமிச்சு அவனும் வாக்காளராக மாற முடியும். அப்ப ஏற்கனவே வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளராக மாறுவதற்கான அனுமதியை தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு.
ஓகே.
ஆனா பீகாரிகளுக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கூடுதல் வசதியாக எஸ்ஐஆர் ஒரு ஆவணமா கட்டுறாங்க. ஏன், எதுக்கு? எஸ்ஐஆர்ல ஆல்ரெடி நாங்க ஆவணத்தெல்லாம் செக் பண்ணிட்டோம், அதனால அதுக்கு அந்த ஆவணமே ஒரு ஆவணமாக நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்றாங்க. பெர்த் சர்டிபிகேட் தேவையில்ல, எதுவுமே தேவையில்லைன்றப்போ எஸ்ஐஆரை மட்டும் காட்டி விட்டு பல லட்சம் பீகாரிகள் சேருவாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பீகாரிகள் சேருவாங்க. அதை தாண்டி பிஜேபியை தன்னுடைய ஆட்களையே பலாயிரம் பேரை தொகுதி வாரியாக பிரித்து அனுப்பி வாக்காளராக சேர்ப்பாங்க.
இப்போ அந்த எஸ்ஐஆர் பட்டியல அவங்க பேர் இருக்குது. இப்போ இந்த எஸ்ஐஆர் பட்டியல அவங்க புதுசா சேர போறாங்கன்னா இப்போ ரெண்டு ஓட்டுன்னு கணக்காகுமா, இல்ல அந்த எஸ்ஐஆர்ல நீக்கிடுவாங்களா? இந்த குழப்பத்தை எப்படி தீர்க்கிறது?
அதை பற்றி தேர்தல் ஆணையம் எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கவே இல்லை. எஸ்ஐஆர் எடுப்பதுடைய நோக்கமே அடிபட்டு போகுது. நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம்.
எஸ்ஐஆர் என்பது எதற்காக சொல்றாங்க? எஸ்ஐஆர் என்பது அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும், ரெண்டு ஓட்டு இருக்கக்கூடாது, இறந்தவர்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வச்சுதான் இந்த எஸ்ஐஆர் இது பண்றாங்க, குடியுரிமையை செக் பண்றாங்க. அவ வந்து இந்திய குடிமகனா அப்படின்னு பார்ப்பதற்கு தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தேன்னாங்க. அந்நியர்கள் வெளிநா வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க ஓட்டு போடலாமான்னா பிஜேபி கேட்டாங்கல்ல, அதை பற்றி ஆவணத்தை தேர்தல் ஆணையத்தை கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியிருக்கு, இப்படி வெளிநாட்டுல இருந்து ஓட்டு போட்டவங்க லிஸ்ட்னு எங்கிட்ட யாருமே இல்ல, அப்படி நாங்க யாரையும் எந்த லிஸ்ட் சேமிக்கவே இல்லைன்னு இருக்காங்க. அப்ப எதுக்கு எஸ்ஐஆர் எடுத்துன்ற கேள்விக்கு பதில் இல்லை ஃபர்ஸ்ட்.
ம்.
இப்போ பீகார் எஸ்ஐஆர் அந்த ஆவணத்தை வச்சு இவன் இங்கே சேருவான் அப்படின்னா அப்புறம் எதுக்கு பீகார்ல எஸ்ஐஆர் எடுத்த? சரி, இப்ப தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் எடுக்கிற, நான் போய் வந்து டெல்லியில போய் சேர்ந்து சேர முடியுமா?
ம்.
நான் போயிட்டு அடுத்து நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் போய் ஓட்டு போட முடியுமா? கர்நாடகாவில போய் உட்காந்துக்கிட்டு வாடகை வீட்டு எடுத்துக்கிட்டு அங்க போயிட்டு நான் கர்நாடகால போய் ஓட்டு போட முடியுமா? இதையும் நீ அவங்க அனுபவிச்சாங்கன்னா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. மாநிலம் விட்டு மாநிலம் தாவுவானுங்க பிஜேபி.
ம்.
ஒரே ஆளுதான், மாநிலத்துக்கு மாநிலம் ஆள் ரெடி பண்ண தேவையில்ல, ஒரே மாநிலம் ஒரு ஆயிரம் பத்தாயிரம் பேர் ரெடி பண்ணு, ஒரு ஒரு லட்சம் பேர் ரெடி பண்ணு, இவனை ஒவ்வொரு மாநிலத்துக்கு அனுப்பு.
ம். ம்.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் காமிச்சு காமிச்சு சேரு சேருன்னா என்ன, எதுக்கு தேர்தல்? தேர்தல் நடத்தாம இருக்கலாமே, வாக்காளர் பட்டியலே குழஞ்சு போயிருமே ஒண்ணுமில்லாம. இப்போ வாக்காளர் பட்டியல் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி பண்ணணும் அப்படின்ற பேர்ல இந்த எஸ்ஐஆர் எடுக்க சொல்லிட்டு வாக்காளரை குதறி வைக்க போறாங்க இவங்க. எல்லா மாநிலத்தை சேர்ந்தவனும் உள்ள வந்துருவான், இருக்கக்கூடிய மாநிலத்தை சேர்ந்தவனுடைய ஓட்டு பறி போயிடும்.
ம். ம்.
எவ்வளவு கொடுமை அது நினைச்சு பாருங்களேன். அதாவது இங்க இருக்கிறவன் ஆவணத்தெல்லாம் காட்டினாதான் உனக்கு ஓட்டு, இல்லைன்னா உனக்கு ஓட்டு இல்ல. ஆனா பீகார்ல இருக்கிறவன் ஆவணத்தையே காட்ட தேவையில்ல, வெறும் எஸ்ஐஆர்ல இருக்கிறத பட்டியலை காமிச்சா போதும்னா என்னங்க நியாயம் இது? இப்ப நீங்க ஒரு தேர்வு எடுத்துக்கிட்டா கூட அந்த மாநிலத்தை பிறந்தவராக இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வைக்கிறாங்க, அவங்களுக்கு சில சலுகைகள் கொடுக்குறாங்க. அப்ப ஒரு மாநிலத்தில் இருக்கிறவன், ஆல்ரெடி இருக்கிறவன், ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறவன், ஆதார் கார்டு வச்சிருக்கிறவன் எல்லாம் நீங்க ஏத்துக்கிற மாட்டீங்க. ஆனா வேற மாநிலத்துல இருக்கிறவன் எஸ்ஐஆர் வச்சிருக்கான்ப்பா அப்படின்றதா ஏத்துக்கிறீங்கன்னா, அப்ப அந்த மாநிலத்தில் பிறந்து வளர்ந்ததற்கான என்ன அவனுக்கு பிரதிநிதித்துவம் நீங்க கொடுக்க போறீங்க? ஒரு பிரதிநிதித்துவமே கொடுக்க மாட்டீங்களே. அப்ப இங்க இருக்கிற ஒரு தொகுதியில கள்ள ஓட்டுகள் அதிகமாவதை தாண்டி மாநிலத்துல வாக்காளராக சேருவதை தாண்டி வேட்பாளராகவும் மாறுவாங்க அவங்க. கொடுமையே அதுதான், வேட்பாளராகவும் அவங்க மாறுவதற்கான வாய்ப்பு வந்துடும்.
ஓகே.
ஓட்டு போடு, நான் என்னுடைய ஆட்கள் இங்க இந்த தொகுதியில அதிக பேர் இருக்கான், நான் வந்து கவுன்சிலருக்கு நிற்பேன், நான் எம்எல்ஏக்கு நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு கொண்டு வேட்பாளராக நிற்க வேண்டிய சூழலும் வந்துடும். ஏன்னா எஸ்ஐஆர் என்பது அவ்வளவு பெரிய ஒரு வலுவான ஒரு ஆதாரம். ஏன்னா இப்ப இப்ப எதுக்கு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் ஒரு அடிப்படை சான்றா வைக்கிறாங்க? அதுல உள்ளவங்க வந்து காட்டுங்கன்னு ஏன் சொல்றாங்க? அப்ப எடுத்த எஸ்ஐஆரை வைத்து இப்ப இருக்கக்கூடிய நல்ல கரெக்டான ஆட்களை மட்டும் சேர்ப்பதற்கான ஒரு ஆதாரமாக அதை வைக்கிறாங்க. அப்ப எஸ்ஐஆர் எவ்வளவு பெரிய முக்கியமானது பாருங்க.
ம்.
அதுக்குள்ள வந்துட்டு இப்ப குளறுபடியா எல்லாரையும் சேர்த்தனா அவன் தமிழ்நாட்டுக்காரனாக மாறிடுவான். ஒரு முறை பீகார்ல இருந்து எஸ்ஐஆர்ல இருந்து தமிழ்நாடு எஸ்ஐஆருக்கு வந்துட்டான்னா தமிழ்நாட்டுக்காரனாவே மாறிடுவான். இனி இன்னொரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த சந்ததியை யோசிச்சுக்கிறோம், நாமெல்லாம் வயசானவங்களா மாறிடுவோம்.
ரைட். ம்.
இன்னொரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு எஸ்ஐஆர் எடுக்கிறாங்கன்னா பீகாரை சேர்ந்தவன் அவன் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்காரனாவே இருப்பான்ல. இப்ப எப்படி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மா எஸ்ஐஆர் ஃபார்ம்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி நாம காட்டுறோமோ, அதே மாதிரி பீகாரில் இருக்கக்கூடியவர்கள் பாருங்க, என்னுடைய மூதாதையர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எடுக்கப்பட்ட தமிழ்நாடு எஸ்ஐஆரில் இருக்கிறார்கள் காட்டுவானா மாட்டானா?
ம். ம்.
எவ்வளவு பெரிய சிக்கலை இது ஏற்படுத்த போகுது. ஏற்கனவே பீகாரை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, வட இந்தியர்கள் நிறைய பேர் இங்க ஓட்டர் ஐடி வாங்கிட்டாங்க.
ம்.
அப்ப நியாயப்படி எஸ்ஐஆர் என்ன பண்ணணும்? நீ ஆர்டினரி ரெசிடென்டா இல்லையா என்பதை அவர்களுக்குத்தான் முதல்ல செக் பண்ணணும். செக் பண்ணி நீ இல்ல, உன் ஊர் பீகாரு, உங்க அப்பா அம்மா பீகார்ல தான் ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்ல இருக்காங்க, ஓடுங்க, அங்க போய் வந்து ஃபார்மை கொடுத்து அங்கே போய் என்னுடைய ஓட்டை மாத்துன்னு சொன்னா அது நியாயம்.
ம்.
ஆனா இங்க என்ன பண்றாங்க, நீ எல்லாம் எதுவும் கொடுக்க வேணாம், ஏற்கனவே தமிழ்நாட்டுல பூர்வீகமா இருக்கான் பாரு, அவன் வந்து ஃபார்மை கொடுத்து அவன் வந்து டாக்குமெண்ட்டை கொடுத்து அவன் எலிஜிபிலிட்டியா இல்லையான்னு சொல்லி அவன் ஆதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவது இந்த பிஜேபி ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாடு தேர்தலை மையப்படுத்தி குறிவைத்து நடத்தக்கூடிய ஒரு வேட்டை தான் இது.
ம்.
வெறும் தமிழ்நாடு தேர்தல் என்பதை காட்டிலும் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகும், வாக்காளர் பட்டியல் குதறப்படும்.
ம். ம்.
குதறிப்பட்டு இப்ப வந்துட்டு இங்க உள்ள எஸ்ஐஆர் நடத்திட்டு திருப்பி இன்னொரு மாநிலம் போவான், இன்னொரு மாநிலம் போவான், மாத்திக்கிட்டே இருப்பான். ஒரு நிரந்தர வாக்காளர் பட்டியல் அப்படின்ற ஒரு பட்டியல் யார் கையிலுமே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அறுபது லட்சம் பேர் பீகார்ல நீக்குனாங்கல்ல, பீகாரிகள்ல வந்துட்டு அதுவே எவ்வளவு பெரிய விஷயமா மாறுச்சு. இப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு நான் தமிழ்நாட்டுக்காரன் அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் பேரை நீக்குவேங்க, ஆனா பீகாரிகளை சேர்த்துக்குங்க அப்படின்றதுனா எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம். மக்களுக்கு நான் நோக்கி ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், பதிமூன்று ஆவணங்களை காட்டவில்லை என்றால், ஃபார்மை சரியாக ஃபில் பண்ணி கொடுக்கவில்லை என்றால் உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றப்படும். அதன் பின்பு உள்துறைக்கு அனுப்பி உங்களை அகதியாக்கிடுவாங்க. அதான் உங்க பிளானே. ஏன்னா இதற்கு முன் சில பேர் கேட்கலாம், எஸ்ஐஆர் என்னங்க இது, என்னங்க பழைய முறையை எத்தனை நடத்திருக்கு, புதுசாவை நடத்துறாங்க அப்படின்ற அந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் திரும்ப திரும்ப பயன்படுத்துறாங்க.
ம்.
பழைய எஸ்ஐஆர்ல இப்ப பீகாரிகள் எஸ்ஐஆரை கொண்டு வந்து நீ தமிழ்நாட்டுல சேர்ந்துக்கன்னு சொல்லி சேர்த்திருந்தா எத்தனை பேர் சேர்ந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர் எடுக்கும் போது பீகாரை மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லயே வடமாநில இடம்பெயர்வு புலம்பெயர்வு என்பது நடந்துருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆரில் பீகாரிகள் தங்களுடைய நாட் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர் காமிச்சு இங்க வந்து சேர்ந்திருப்பாங்கல்ல. அப்ப அவனுடைய தாய் தகப்பன் தமிழ்நாட்டிலேயே எஸ்ஐஆர்ல எங்க பேர் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே சேரலாம்ல, ஏன் சேர முடியல?
ம்.
ஏன்னா அப்போது எடுக்கப்பட்ட அந்த எஸ்ஐஆர்ல பீகாரிகளோ வட இந்தியர்களோ சேர முடியாது. ஏன்னா அவங்க ஆர்டினரி ரெசிடென்ட் கிடையாது. அவங்களுடைய பீகார் எஸ்ஐஆர் ஃபார்ம ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளல.
ம்.
இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் நம்மளுமே எந்த ஃபார்முமே கொடுக்கல.
ம்.
நாம வந்து புதுசா ஆவணத்தை கேட்கறாங்களா, பதிமூன்று ஆவணத்துல ஒண்ணு கொடுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் கேட்கவே இல்லை. அப்படி நம்ம கொடுக்கவும் இல்லை.
ம்.
வெறுமனே எனுமரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க, ஃபில் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான். நாம ஆர்டினரி ரெசிடென்டா இல்லையான்றத பிஎல்ஓ அதிகாரி வெரிஃபிகேஷன் பண்ணுவாரு. பக்கத்து வீட்டுல கேட்பாரு, இந்த குடும்பம் எத்தனை நாள் இருக்காங்க, இப்படி இங்கதான் இருக்கிறாங்களா, இந்த சான்றிதழ் உண்மைதானா அப்படின்றத அவங்க வெரிஃபை பண்ணி அவங்க நம்மள வாக்காளர் பட்டியல சேர்த்தாங்க. இதுதான் எஸ்ஐஆர். இப்ப எடுக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் அல்ல.
ம்.
இப்ப கூட எடுக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்பது சிஏஏ என்ஆர்சி. இப்ப நீங்க அறுபது லட்சம் பேரை பீகார்ல நீக்கணும் சொன்னாங்கல்ல, அவர்களை அத்தனை பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, உள்துறைக்கு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. இவங்களெல்லாம் ஓட்டை விட்டு நீக்கியாச்சு என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி உள்துறைக்கு ரிப்போர்ட் அனுப்புவாங்க.
ம்.
நாளைக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு போட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்கல்ல. எப்படி எனக்கு தெரிஞ்ச ஐம்பது லட்சம் பேரை நீக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்குரிய பிரச்சனைகளை போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதிமுகவும் விஜய் கட்சியும் ஒரே நாள் இறங்குறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இது வரைக்கும் பிஎல்ஓ அதிகாரிகள் திமுக பிஎல்ஏவோட சேர்ந்து வீடு வீடா கொடுத்தாங்க, அல்லது ஒரு இடத்துல உட்கார்ந்து எல்லா மக்களையும் வாங்கிட்டு போக சொன்னாங்க. நடந்துகிட்டு இருந்துச்சு ஸ்மூத்தா, தொண்ணூறு சதவீதம் பேருக்கு ஃபார்ம் கொடுத்தாச்சு. ஆனா இப்படி தொண்ணூறு சதவீதம் பேர் கொடுத்து திருப்பி வந்துட்டாங்கன்னா பூர்வ குடிகளை இங்க நீக்க முடியாது. பீகார் அறிவிச்ச பேர் நீக்கிற மாதிரி இங்கேயும் நீக்கணும். அப்ப என்ன பண்ணலாம், அதிமுக காரனுங்க போய் பிரச்சனை பண்ணுங்க, பிஎல்ஓ அதிகாரியை போய் தடுங்க, ஏன் திமுக காரங்களா, ஏன் வந்து ஒரே நாள் எவ்வளவு பேர் சேர்த்த, இப்படி எப்படி நீங்க சேர்க்க போச்சு அப்படின்னு சொல்லி பிஎல்ஓ அதிகாரிகிட்ட போய் பிரச்சனை பண்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாள்ல அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. பிஎல்ஓ அதிகாரிகள் அத்தனை பேரையும் அதிமுக காரங்க போய் மிரட்டிருக்காங்க. அதே மாதிரி விஜய் அன்னைக்கே வீடியோ போடுறாரு, நீங்க ஃபார்ம் சிக்ஸ் இங்க கொடுக்கவே இல்லைங்க, ஃபார்ம் சிக்ஸ் இப்ப எனுமரேஷன் ஃபார்ம் தான் கொடுக்குறாங்க, டிசம்பர் ஒன்பதுக்கு பின்பு தான் ஃபார்ம் சிக்ஸே கொடுப்பாங்க. ஆனா விஜய் வீடியோல என்ன சொல்றாரு, ஃபார்ம் சிக்ஸை போய் கேட்டு வாங்குங்க, கொடுக்கலன்னா வாங்குங்க, கட்டாயப்படுத்தி கேளுங்க, ஆன்லைன்ல இருக்கு, இருந்தாலும் போய் கேளுங்கன்னு சொன்னாரா இல்லையா? அவ போய் கேட்பான்ல ஃபார்ம் சிக்ஸ் கொடுன்னு, எப்ப இன்னும் கொடுக்கவே இல்லப்பான்னா அப்ப டிவி தவெக ஓட்ட நீ நீக்கிறியா அப்படின்னு சொல்லி கே கேட்டு பிரச்சனை பண்ணுவானா இல்லையா?
ம். ம்.
ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணானா பத்து வீடு கொடுக்கறது மிஸ் ஆகுமா இல்லையா? அப்ப மிஸ் ஆக வேண்டும் என்பதற்காகவே இவங்க இந்த பிரச்சனையை இப்போதே ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை பெருமளவில் நீக்கிவிட்டு வட இந்தியர்களை சேர்ப்பதற்கான வேலையை தேர்தல் ஆணையம் கள்ள மௌனம் காத்து செய்கிறது. நான் என்ன கேட்கிறேன், திமுக இதை கேட்குது, நாம் தமிழர் கேட்குது, அதிமுக ஏன் கேட்கல? எஸ்ஐஆருக்கு ஆதரவுங்க, நீங்க ஆதரவே கொடுங்க.
ம்.
பீகாரி வந்து இங்க சேருவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒற்றுக்கொள் ஒப்புக்கொள்கிறாரா? அதிமுக தலைமை அதை ஏற்றுக்கொள்கிறதா? அதிமுக உடைய ஒவ்வொரு தொண்டனை ஏற்றுக்கொள்கிறானா? அதற்கு மட்டும் அதிமுக பதில் சொல்லணும் அப்படின்றதா என்னுடைய எதிர்பார்ப்பு. தவெக தலைவர் விஜய் அதை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும்ன்றது எதிர்பார்ப்பு. ஏன் இந்த பதிமூன்றாவது ஆவணத்தை பற்றி பதிலே தேர்தல் ஆணையம் சொல்ல மாட்டேது அப்படின்றத எல்லா கட்சியினரும் அழுத்தம் கொடுத்து கேளுங்க. பாஜகவினர் வாயை திறந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க? எக்ஸ்பிளைன் பண்ண பிரச்சனையே போராட்டம் நடந்துரும்.
ம்.
பீகார் எப்படி நீங்க சேர்க்க போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்த்து கேள்வி வைப்போம். அப்ப இந்த ஃபார்ம் கொடுக்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணாம விட்டுட்டு டிசம்பர் ஒன்பதுக்கு பின்பு அதை பத்தி பேசுவோம், அதை பற்றி விளக்கம் கொடுப்போம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் மௌனம் காட்டுறாங்க. ஆனா இது ஒருபோதும் அனுமதிக்கவே கூடாது. கண்டிப்பாக இதில் எதிர்ப்பு தெரிவித்து ஆக வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு வாக்காளர்கள் நீக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பீகாரிகள் வாக்காளராக சேர்க்கக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
ரைட். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.